பிரபல யூடியூபர் T T F வாசனுக்கு நோ ஜாமீன் சொல்லியிருக்காங்க. செல்போன் பேசிக்கிட்டே காரை ஓட்டிய வழக்கில் கைதான T T F Vasan மீது ஜாமீன்லே வெளிவர முடியாத வகையில மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே வேகமாக காரை ஓட்டுறது, விபத்து ஏற்படுத்தும் வகையில செயல்படுறது, விதிகளை மீறியது உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில இப்ப பாருங்களேன், பிறருக்கு மரணம் ஏற்படுத்தும் வகையில ஒரு காரியத்தை செய்தல் என மற்றொரு பிரிவிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பட் T T F Vasan எனக்கு நீதி வேணும், என்னால மட்டும்தான் இளைஞர்கள் கெட்டு போறாங்களா, ஏன் வீதிக்கு வீதி டாஸ்மாக் வச்சிருக்கீங்களே, இதன் மூலியமெல்லாம் இளைஞர்கள் கெட்டு போலையா, எனக்கு நீதி வேணும் அப்படின்ட்டு முறையிட்டு இருக்காரு. இதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, இதையே நம்ம மறந்திருக்க மாட்டோம். பிரபல யூடியூபர் இர்ஃபான் கார் மோதி மூதாட்டி உயிரிழப்பு அப்படின்ற ஒரு நியூஸை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டிருப்போம். இந்த கேஸும் போயிட்டு இருக்கு. பட்டு அதையும் மீறி இன்னைக்கு இர்ஃபான் வெளியே தான் இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய மனைவியோட கருவுல வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியிட்டு சர்ச்சைக்குள்ளாகி அந்த விஷயத்துல மன்னிப்பு கேட்டு அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ அவர் வெளியே தான் இருக்கிறாரு. ஸோ நெட்டிசன்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இவருக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயம்ட்டு பாரபட்சமா நடந்துக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ட்டு நெட்டிசன்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ யாருக்கு எப்படிப்பட்ட நியாயம் அமைய போகுது அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதே போல நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண வரேன். அதுக்கு நீங்க Chronicles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.